கோவில் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சு விரட்டு 15 காளைகள் 135 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. மாடு முட்டியதில் 10க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் காயம்.
மாவட்டம் தம்பி டேய் உங்களுக்கு தெரியும். ஏன் அப்படி வந்து டேய் தூக்கிய பாருங்க தம்பி தூக்கியா. வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா, கீழடிப்பட்டிக்கு பெருமை சேர்த்துடவா.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராமம். இங்குள்ள ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர், ஸ்ரீ கன்னிமூல கணபதி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கான 19ஆம் ஆண்டு உற்சவ விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் சிங்கப்பூர் வாழ் வெட்டிக்குளம் சோழவந்தான் இளைஞர்கள் சார்பில் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 15 காளைகளும் அதேபோல் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 135 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். முதலாம் சுற்றுக்கு 20 நிமிடம் என்கிற ரீதியில் ஒரு காளை களமிறக்கப்பட்ட நிலையில் 9 வீரர்கள் களம் கண்டு காளைகளை அடக்க முயன்றனர். இதில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் வீரர்களுக்கும் கிராம மக்கள் சார்பில் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த வடமாடு மஞ்சு விரட்டு போட்டியில் 10ற்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் காயமடைந்து முதலுதவி சிகிச்சை அவர்களுக்கு அளிக்கப்பட்டது. இந்த வடமாடு மஞ்சு விரட்டு போட்டியை காளையார் கோவில், சிவகங்கை மற்றும் சுற்றியுள்ள ஏராளமான கிராமங்களைச் சேர்ந்த மஞ்சு விரட்டு ஆர்வலர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் தம்பி டேய் உங்களுக்கு தெரியும். ஏன் அப்படி வந்து டேய் தூக்கிய பாருங்க தம்பி தூக்கியா. வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா, கீழடிப்பட்டிக்கு பெருமை சேர்த்துடவா. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. போட்டினா இதுலயா போட்டு பரிசுத்தை பெறுவதற்கு கீழடிப்பட்டி சேர்ந்த நத்த காளியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கீழப்பூங்குடியை சேர்ந்த சுப்பிரமணியன் அம்பலம் நினைவாக சுப்பிரமணியன் அம்பலம் நினைவாக புகழேந்தி அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தீருவோம் ஒரே நோக்கத்தோடு வல்லவர் குழு வீரர்கள். காளையா காளையர்களா, வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துருவா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பாத்து பாத்தியா.